சவுண்டு நல்லா வந்துருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு தான் இது பண்ணேன். ஏன்னா பாலுங்கிறதுனால அடியில் கொஞ்சம் இதாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்தது அந்த வெள்ளை தண்ணியை ஊற்றிடலாம். வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிடலாம். தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு கொதி வரட்டும். வெல்லம் கரைச்சி வச்சுருந்தது ஊற்றி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதி வந்துட்டே இருக்குது பாருங்கள். முதலையே பச்சை வாசம் போக தான் கொதிச்சிருந்தது, இருந்தாலும் இன்னும் நல்லா அந்த வெந்த சாதத்தோடு சேர்ந்து கொதிக்குது. இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏற்கனவே ஒரு டம்ளர் பால் ஊற்றிருக்கேன், இன்னும் கொஞ்சம் பால் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். பார்க்க கொஞ்சம் நீர்க்க இருக்கிற மாதிரி இருக்குன்னு நினைப்பீங்க, பட் ஆனால் இது வந்து கெட்டி ஆயிடும். பாலை ஊற்றிடலாம். இனி இது ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம ப முந்திரி பருப்பையும் அந்த கிஸ்மிஸ் பழமும் வறுத்து போட்டுடலாம். அடுப்பில் வாணலி வச்சு நெய்